வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Maattu Vandi Pasanga. நிறைய கம் கண்டென்ட், என்ன கண்டென்ட் போடலாம் என்ன கண்டென்ட் போடலாம்னு சொல்லி ரொம்ப தேடிக்கிட்டே இருந்தோம். அப்புறமா ஒரு வழியா வந்து ஒரு கண்டென்ட் கிடைச்சிச்சு, சூப்பரான கண்டென்ட். அது என்னன்னு நான் இப்போ சொல்றேன். ஆனா வந்து நம்ம மக்கள்கிட்ட எல்லாம் கேட்டோம் லைவ்ல, என்ன பண்ணலாம் எல்லாரும் ஆளுக்கு ஒரு டாஸ்க் சொல்லுங்கன்னு. அதுல நம்ம தம்பி ஒருத்தர் சொன்னாரு பாருங்க, ஒரு கிலோ ரைஸை வந்து எண்ணி எத்தனை அரிசி இருக்குன்னு சொல்லுங்க அக்கானாரு. அதை நினைச்சு நைட்லாம் எனக்கு தூக்கமே வரல, இதெல்லாமா இப்படி இல்லாம செய்வாங்கன்னு சொல்லி. அந்த தம்பிக்காக அந்த அந்த தம்பிக்காக தான் இந்த வார்த்தையை சொல்றேன். நீங்க கண்டிப்பா பாக்குறீங்க வீடியோவை. ஆனா நான் இப்ப என்ன என்னன்னு அது தெரியல. ஆனா நான் ஒரு நல்ல விஷயமா முடிவு எடுத்திருக்கோம். இப்போ உள்ள காலகட்டம் வந்து என்னன்னா ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கு. பொருளாதாரம் ரொம்ப எந்த ரொம்ப செலவு அதிகமாகுது. அதனால நம்ம என்ன இன்னைக்கு முடிவு பண்ணிருக்கோம்னா, நூறு ரூபாய், இந்த நூறு ரூபாயில மூணு வேளையும் நம்ம சாப்பிடுறோம். நானு என் ரெண்டு பசங்க மூணு வேளைக்கு என்ன எப்படி இந்த நூறு ரூபாய்க்குள்ள சாப்பிடுறோம்னு சொல்லி ஒரு கண்டென்ட். அதை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் என்னெல்லாம் சமைச்சு சாப்பிட்றோம்னு சொல்லி இந்த ஒரு நாளே இன்னைக்கு இந்த நூறு ரூபாயில கம்ப்ளீட் பண்ணிடுறோமா. ஃபுட்டு மட்டும், மூணு வேளை சாப்பாடு மட்டும் எப்படி கம்ப்ளீட் பண்றோம், என்னென்ன வாங்குறோம்னு சொல்லி இந்த வீடியோ ஃபுல்லா பார்ப்போம். நீங்களும் என்ன பண்றீங்கன்னா ஸ்கிப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்னென்ன ஜாமான்லாம் வாங்கலாம், எப்படி சாப்பிடலாம், என்ன செய்யலாம் சொல்லுங்க. என்ன சாப்பாடு செய்யலாம்?
நூறுரூவாய்க்கு
உம் நூறு ரூபாயை நம்ம வந்து மூணா டிவைட் பண்ணிக்கணும். இப்போ முப்பது முப்பது ரூபாயா டிவைட் பண்ணி, ஆமா காலை சாப்பாடு முப்பது, அது
முப்பது முப்பது ரூபாய் இருக்கு. முப்பது முப்பது முப்பது.
நூறுரூவால இப்போ
நூறு ரூபாய்க்கு என்னென்னலாம் ஜாமான் வாங்கலாம், அந்த நூறு ரூபாய்க்குள்ள நம்ம மூணு பேர் எப்படி சாப்பிடலாம்னு தான் இப்போ பிளானு. காலையில வந்து என்ன செய்யலாம், காலையில ஏதாவது ஒரு டிஃபன் பண்ணால் அதுக்கு ஒரு தொட்டுக்க செய்யணும். சரி, நானே தான் இட்லி மாவு சேல்ஸ் பண்றேன்னா என்கிட்ட இட்லி மாவு வாங்கிக்கோங்க முப்பது ரூபாய்க்கு.
முப்பது ரூபா. பாக்கி செவன்ட்டி ருபீஸ் இருக்கு.
முப்பது ரூபாய்க்கு இட்லி மாவு வாங்கிக்கிட்டோம்னா என்ன இட்லி வந்து எப்படி பார்த்தாலுமே வந்து ஒரு பதினஞ்சு இருபது இட்லி கூட சொல்லலாம். எங்களுக்கு காலைக்கு பத்து இட்லி போதும், நைட்டுக்கு பத்து இட்லி. அதனால ஒரு பாக்கெட் மாவுலேயே ரெண்டு வேளை நாங்கள் யூஸ் பண்ணிப்போம்.
ம்
முடிஞ்சிட்டு
சரி ஓகே, மாவு ஓகே.
முடிஞ்சிட்டு.
காலையில நைட்டு முடிஞ்சிட்டு மதியானம்
பாக்கி இருக்கிறது வந்து எழுபது ரூபா. ஆனா அதுக்கு வந்து தொட்டுக்க செய்யறதுக்கு ஏதாவது ஒண்ணு ரெடி பண்ணணும். காலைக்கு தான், மதியத்துக்கு ஏதாவது நம்ம
ம் இல்லை என்ன பண்ணிடுறோம், சோறு ஒரு கால் கிலோ வாங்கிப்போம்.
சோறு ஒரு கால் கிலோ,
சோறா கால் கிலோ வாங்கிடும். என்ன சொல்றீங்க?
ஒரு கிலோ ரைஸ் வந்து எண்பது ரூபா வருது, எழுபத்தஞ்சு ரூபா அப்படி வருது.
கால் கிலோ.
அதனால எங்களுக்கு அவ்வளோலாம் தேவையில்லை. நம்மளுக்கு வந்து ஒரு கால் படி கால் கிலோ இருந்தா போதும். கால் கிலோ வந்து டிவைட் பண்ணி அவ்வளோ வரும், ஒரு இருபது பதினெட்டு பதினஞ்சு அது மாதிரி தான் வருமா?
ஆ கால் கிலோ
இருபது ரூபா.
சரி, நம்ம அப்படியே லைட்டாக கால்குலேட் பண்ணிடலாம்.
இருபது ரூபா.
அப்பதான் வந்து நம்மளுக்கு கணக்கு கரெக்டாக வரும்.
மா இருபது ரூபா. ம்
இரு வரம் இரு இரு வரம் மாவு முப்பது ரூபா. இப்ப மாவு முப்பது ரூபா, இட்லி மாவு முப்பது ரூபா, மீதி செவன்ட்டி தான் இருக்கு.
மாவு முப்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ்.
இப்ப அரிசி வந்து எவ்வளவு சொல்றோம், இரநூத்தி
இருபது ரூபா.
இருபது ரூபா.
ஒன்பது கிலோ, சி இரநூத்தி ஒன்பது கிராமு. ஒரு பதினெட்டுனே போடுவோம், இருபத்தெட்டுலாம் இருபதுலாம் வேணாம். சரி ஓகேவா? அடுத்தது என்ன சா தொட்டுக்க சாம்பார் வைப்போமா?
ம்
சாம்பார் வேணாம்.
சாம்பார் சாம்பார் தான் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும், நல்லாவும் இருக்கும்.
சாம்பார் வச்சிரும்.
சரி பட்ஜெட் சாம்பார் முருங்கைக்காய் இருக்கு மரத்துல.
ஒரு மரத்துல முருங்கைக்காய், அதையும் காசு மரத்துல முருங்கைக்காய் சரியா போச்சு, காசு கொடுத்தா வாங்கணும். நூறு ரூபாய்க்குள்ள நம்ம எப்படி சமைச்சு சாப்பிட்றோங்கிறதான். அரிசி எங்கேயாச்சு, பருப்பு, சாம்பார் பொடி, கடை மளிகை கடையில் இதெல்லாம் வாங்கணும். பருப்பு, சாம்பார் பொடி, வேற என்ன போடுவோம் அதுக்கு?
ம் உப்பு
அவ்வளோதான். உப்புலாம் வீட்டில் இருந்து எடுத்துக்கலாம், அது ஒன்றும் அதிக காசுலாம் கிடையாது. பருப்பு சாம்பார் பொடி வாங்கிடுறோம் சாம்பார் வைக்கிறதுக்கு. புளி புளி கொஞ்சமாக இருந்தால் போதும்.
ஆட்டா மாதிரியா? ம்
ஒரு ஒரு பத்து ரூபாய்க்கு புளி,
புளி ச அதை கூட பிரச்சனை. பத்து ரூபாய்க்கு புளியெல்லாம் வாங்க முடியாது, வாங்கினா பட்ஜெட் சரியாக வராது.
எதையுமே வீட்டுல வாங்கிக்க வேண்டியதான் முடிஞ்சால.
பதினஞ்சு ரூபாய்
ம் புளி வந்து இதை இவ்வளோன்னு போட்டால் போதும்ல, அதனால ஓகே.
புளியும் உப்பு சேர்க்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சரி. ம் உப்பு புளியெல்லாம் வீட்டில் இருக்கிறது யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நூறுரூபாக்குள்ள ஆ அப்படி இருக்கக்கூடாது, நம்ம எல்லாத்தையும் அதுக்குள்ள எதனா கம்ப்ளீட் பண்ணணும்.
அதாவது ஒரு பதினெட்டு ரூபாயில ரெண்டு ரூபா இருக்குல்ல, இதுக்கு உப்பு முடிஞ்சிருச்சு.
ஆ
ஒரு கொஞ்சம் தானே போடுறோம்.
சரி, அப்படி பார்த்தாலும் இப்போ உனக்கு வந்து ஐம்பது ரூபா முடிஞ்சிருச்சு, மீதி ஐம்பது ரூபா தான் இருக்கு. ஆ
மீதி ஐம்பது ரூபால
நைட்டு சாப்பாடு.
இருபது ரூபாய்க்கு இது வாங்கிடும் காய்கறிஸ்
காய்கறி இருபது ரூபாய்க்கு போதுமா?
போதுமே.
ம் போதுமே.
ஒரு பெரிய தக்காளி,
களி
ம்
மூணு வெங்காயம்,
மூணு வெங்காயம்,
ம்
ஆஹ்
நாலு மூணு பச்சை மிளகா,
மூணு பச்சை மிளகா, ஆஹ் ஒரு முள்ளங்கி முடிஞ்சு இருபது ரூபா.
அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
இருபது ரூபாய்க்கு அப்போ கடையில் போய் இருபது ரூபாய்க்கு காய்கறி நம்ம இது வரைக்கும் வாங்கினதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இப்போதான் வந்து வீடியோக்காக வாங்க போகிறோம்.
வாங்க போறோம்.
அதையும் வாங்குறதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. சரி ஓகே, இருபது அதுக்கு இப்போ வந்து ஐம்பது இருபது எழுபது போயிடுச்சு.
ஐயோ, இதுக்கு தொட்டுக்க வந்து
எழுபது பேருக்கு பாக்கி முப்பது
சாம்பாரும் பருப்பு பொடி எவ்வளோ வருதுன்னு தெரியல, அந்த முப்பதுல தான் அதை மைனஸ் பண்ணணும். சாம்பார் பொடி பத்து ரூபா தெரியும், பருப்பு எவ்வளோ வருதுன்னு தெரியல. நூறு கிராம் பருப்பு என்ன விலைன்னு இன்னைக்கு தான் கத் தெரிஞ்சுக்க போகிறோம்.
பத்து ரூபாய்க்கு பருப்பா இங்க பத்து ரூபா போடுங்க.
பத்து ரூபாய்க்கு பருப்பு தரமாட்டாங்க, இப்போ துவரம் பருப்புலாம் விலை அதிகமாயிருச்சு.
பரவாயில்ல, பத்து ரூபான்னு போடுங்க.
சரி ஓகே, பத்துன்னு போட்டுக்கிட்டா கூட இருபது ஐம்பது நாற்பது ரூபா போயிடுச்சுன்னு பத்து ரூபா தான் இருக்கு நம்ம கையில.
இது ஒரு இருபது.
அந்த பத்து ரூபாய்க்குள்ளதான் மதிய சாப்பாடு தொட்டுக்கைக்கு போயிட்டா அப்புறம் நம்ம மாவு வாங்கி வச்சிருக்கோமே, அதுக்கு என்ன தொட்டுக்க செய்யறது?
இது வந்து மதிய சாப்பாடு தொட்டுக்கைக்கு. அதான் சாம்பார் செய்யறோம்ல,
நைட்டுக்கு சாம்பார் இருக்கு, காலைக்கு
காலையில தொட்டுக்கை யோசிக்க
தேங்காய் வாங்கி தேங்காய் சட்னி அரைச்சிடலாமா? இதுல வந்து பச்சை மிளகா ரெண்டு எடுத்துக்கலாம். பொட்டுக்கடலை, கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம், பூண்டு, புளி.
அருமை.
இப்ப நம்ம கையில இருக்கிறது பத்து ரூபா தான்.
அதுக்கு ரெடிமேட் கார சட்னி செஞ்சிருக்காரு.
ஆனா தொட்டுக்கையும் செஞ்சுக்கணும். காலை டிஃபனுக்கு ஒரு சட்னி ஏதோ ஒரு தொட்டுக்க செய்யணும், மதிய சாப்பாட்டுக்கு ஒரு பொரியலோ இல்லை ஏதோ ஒன்று செய்யணும். ஆனா நம்மள்ட்ட இருக்கிறது பத்து ரூபா தான்.
மொத்தம் செய்யணும்.
என்ன பண்றது எப்படி பண்றதுன்னு தெரியல. நம்ம கடைக்கு போய் எதுல மிச்சம் பண்ணலான்னு பார்ப்போம்.
இந்த காய்கறி இருபது ரூபா இருந்ததுல ஒரு பதினஞ்சு ரூபாய் ஆக்கிட்டா இதில் ஒரு இன்னொரு அஞ்சு ரூபா நமக்கு சேவ் ஆகும். ஒரு அரை மூடி தேங்காய் ஒரு பத்து அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு த பொட்டுக்கடலை வாங்கினா தேங்காய் சட்னி அரைச்சிடலாம். பச்சை மிளகா இந்த காய்கறியே ரெண்டு நம்மளுக்கு வாங்கிட வரும். காலையிலே வாங்கும் போதே வாங்கிடலாம்.
அவ்வளவுதான் முடிஞ்சு காலை சாப்பாடுக்கு இது.
ஓகே, காலை சாப்பாடுக்கு தேங்காய் சட்னி, நைட்டு சாப்பாடுக்கு இருக்கிற சாம்பார் வச்சுக்கலாம். சரி, இந்த நூறுரூவாக்குள்ளே பண்ணிட முடியுங்கிற விஷயத்த நாங்கள் நினைக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே முழுசாக போய் கடையில் போய் ஜாமான் வாங்குறது.
ஆமாம், நூறுரூபாயில இன்னைக்கு ஃபுல்லாக சாப்பிட்றோன்னு சொன்னோம் இல்லையா? அது என்னென்னு பிளான் பண்ணி காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவு மூணுமே. அதுக்கப்புறமா போய் நம்ம ஜாமான் வாங்கிட்டு வருவோம். ம் அப்புறமா தக்காளி ஒரு ரெண்டு மூணு இருந்தால் போதும்.
வேற
போதும் போதும், நிறைய வேணாம். அப்புறம் பச்சை மிளகா ஒரு அஞ்சு ரூபாய்க்கு போடு போதும்.
வேற
வேற என்ன, பச்சை மிளகா பொட்டியா, வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா, புடலங்காய் பொட்டியா ஒரு பொரியலுக்கு. அப்புறம் வேற ஏதாவது ஒரு காய் மட்டும் வேணுமா?
கத்திரிக்காய் வேணுமா?
கத்திரிக்காய், சரி கத்திரிக்காய் வேணும். ஒன்றே ஒன்று பெருசு போதும், அவ்வளோதான். அது கருவேப்பிலை கொத்தமல்லி வச்சு எனக்கு பில் போட்டு கொடு. இல்லை கருவேப்பிலை இல்லை பாரு, எனக்கு இதில் கருவேப்பிலை இந்த காசு
அரிசி வேணுமா?
நான் வரேன். நீ இத்தினோண்டு கருவேப்பிலை வச்சு எவ்வளோ வந்துச்சு? முப்பதா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து போய் ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லாமே வந்து நூறுரூவாக்குள்ளேயே வாங்கியாச்சு. இதுலேயே நம்ம வந்து என்ன குழம்பு வைக்க போகிறோமோ அதுக்கு தேவையான சாம்பாருக்கு தேவையானது, காலை டிஃபனுக்கு வந்து நம்ம வந்து மாவு வாங்கிக்கிட்டோம். இது ஒரு முப்பது. நான் வந்து காய்கறி கடையில் வாங்கினது மட்டும்தான் உள்ள வீடியோ எடுத்தேன். மளிகை கடையில் வந்து எனக்கு வந்து எனக்கு நாங்கள் மூணு பேருக்குங்கிறதுனால எங்களுக்கு அரை கிலோ அரிசி தேவைப்படாது. அரை கிலோவே வந்து எவ்வளோ வந்துச்சு? முப்பது ரூபாயோ என்ன வந்துச்சு. அது அறுபது ரூபா அரிசி. இப்போ வந்து கால் கிலோ போதும் எங்களுக்கு. அப்போ இது ஒரு பதினஞ்சு, இருபத்தஞ்சி, முப்பத்தஞ்சு, இது ஒரு முப்பது, அறுபத்தஞ்சு, இது ஒரு முப்பது, இது எல்லாமே முப்பது. காய்கறி எல்லாமே முப்பது, மொத்தம் தொண்ணூத்தஞ்சு. அஞ்சு ரூபா வந்து நம்மள்ட்ட பாக்கி மீறுது. அந்த அஞ்சு ரூபாய்க்குமே நம்ம வந்து உப்பு, எண்ணெய் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டிலேருந்து எடுத்து யூஸ் பண்ணிப்போம். அது எல்லாமே போட்டால் நம்மளோட ஜாமான் வந்து நூறுரூபாக்குள்ளேயே ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நம்ம வந்து இதெல்லாம் சமைச்சி சாப்பிட்றது தான் வேலை. அதை வாங்க பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஜாமான் எல்லாத்தையும் வாங்கியாச்சு நூறுரூவாக்குள்ளே. இது நம்ம வீட்லேயே வாங்கின ஒரு பாக்கெட் மாவு முப்பது ரூபா. இந்த மாவை வச்சு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, இட்லி இந்த பானையில் ஊற்றிக்க போகிறோம். இதில் வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாவு இதில் வந்து ஒரு ஒம்பது இட்லி வரும். அதுவே எங்கள் மூணு பேருக்கும் போதும். அதுக்கப்புறம் என்ன செய்ய போகிறோன்னா, நமக்கு ஒரு மூடி தேங்காய், ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பொட்டுக்கடலை வாங்கினோமா, அந்த பொட்டுக்கடலை வச்சு நம்ம சாம்பார் வைக்கிறதுக்கு காய்கறி வாங்கும் போதே கூடவே பச்சை மிளகாவும் வாங்கிட்டோம். அதனால வந்து அதில் ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து சிம்பிளாக ஒரு சட்னி அரைச்சி இட்லி சுட்டு சாப்பிட போகிறோம். காலை உணவு முடிய போகுது. உங்களுக்கு ஃபுல்லாக நான் வந்து அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட இட்லி வெந்து விட்டது. குண்டு குண்டு இட்லி எப்படி வந்துருச்சு பார்த்தீங்களா? அப்படியே நிப்பாட்டு, அப்படியே ஆவி பறக்க குண்டு குண்டு இட்லி ரெடி ஆகிடுச்சு. ஆ இதோ பாருங்க. அதோட நம்மளோட தேங்காய் சட்னி ரெடி பண்ணியாச்சு, இட்லி ரெடி பண்ணியாச்சு. நம்ம வாங்க இப்போ காலை உணவை முடிச்சிடலாம் சாப்பிட்டு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம வாங்கின தேங்காய் வலையும் இன்னும் கொஞ்சம் பாதி இருக்குது. மதியம் வந்து புடலங்காய் பொரியலுக்கு போடுறதுக்கு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்மளோட மாவு பாருங்கள், மீதி பாதி இருக்குது. இது இரவுக்கு தோசை சுட்டு சாம்பார் வச்சு சாப்பிட்றலாம். இப்போ வாங்க காலை உணவை சாப்பிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட காலை உணவு நம்ம சாப்பிட போகிறோம். என்னடா அவன் நூறுரூவா டாஸ்கில் முதல் டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணிகிட்ருக்கோம். சாப்பிட்டுட்டு அடுத்தது வந்து மதிய சாப்பாடு எப்படி செய்கிறது, எப்படி சாப்பிட்றோன்னு பார்க்கலாம். சாப்பிடுங்கடா. அப்படிங்க சட்னிலாம் எப்படி இருக்குது?
காலையில் இட்லி ஃப்ரெண்ட்ஸ்.
குண்டு குண்டு இட்லி. எங்கள் கடையில் மாவு வாங்குனீங்கன்னா இப்படி தான் குண்டு குண்டாக இட்லி கிடைக்கும்.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டா?
இல்லை இல்லை அப்படிலாம் சொல்லாது.
எனக்கு
அங்கே இருக்குது பாக்கி இட்லி.
எத்தனை இட்லி சுட்டீங்க
பத்து இட்லி சுட்டுருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ்? நூறுரூவாக்குள்ள பத்து இட்லி சாப்பிட்லாம்.
நான்
பத்து இட்லி மாவு முப்பது ரூபா, அஞ்சு ரூபாய்க்கு தேங்காய், அஞ்சு ரூபாய்க்கு பொட்டுக்கடலை, ஒரு மூணு பச்சை மிளகா எடுத்து அவ்வளோதான். காலையில் ஒரு இருபத்தஞ்சி ரூபா கணக்குலேயே நம்மளுக்கு வந்து மூணு பேர் சாப்பிட முடியுது.
எக்ஸ்ட்ராவே சாப்பிட முடியும் நாலாவது பேரா.
சரி, சட்னி எப்படி இருக்குது சொல்லு, நல்லா இருக்கா சொல்லு. நூறுரூவாவில் சாப்பிட்றோமே, சரி நல்லா இல்லாமல் சாப்பிட்றோம்லாம் நினைக்காதீங்க.
நல்லா திருப்தியாக சாப்பிட்றோம்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ மதிய உணவு ஸ்டார்ட் ஆகிடுச்சி. ஒரு பக்கம் வந்து நம்மளோட சாப்பாடு ஒரு குக்கரில், ஒரு குக்கரில் வந்து நம்ம பருப்பு வேக வச்சாச்சு. சூப்பராக ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம், ரெண்டு சைடும் ரெண்டு வேக வச்சிட்ருக்க கேப்பில் நம்ம வந்து புடலங்காய் எடுத்து புடலங்காவை இது பண்ணி புடலங்காய் பொரியலுக்கு சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருவோம். அப்புறம் மீதி என்னென்ன ஜாமான்லாம் இருக்கோ எல்லாத்தையும் வெளியில் எடுத்துப்போம். ஒன்றுமே போடல, வெறும் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கத்திரிக்காய் இந்த மாதிரி இந்த பொருட்களை மட்டும் போட்டு ஒரு சாம்பார், ஒரு புடலங்காய் சூப்பரான பொரியல். இதெல்லாமே ரெசிபிலாம் நான் போடலை, அப்படின்னு நான் உங்களுக்கு இதை செஞ்சு காட்டணுங்கிறதுக்காகவே சீக்கிரமாகவே செஞ்சுட்டேன். புடலங்காய் பொரியல் தேங்காய் துருவல் போட்டு பயங்கரமாக ரெடி ஆகிடுச்சு. ஒரு சைடு வந்து நம்ம காயெல்லாம் போட்டு தாளித்து விட்டு சாம்பார் கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இன்னும் இதில் வந்து நம்ம பருப்பு புளி ஊற்றுனா சாம்பார் ரெடி ஆகிடும். பசங்க வெளியில் போயிட்டாங்க, இல்லை அவங்க வரத்துக்குள்ளே நம்ம இன்றைக்கி சாப்பிட்டாச்சு. சாப்பாடு
சாம்பார், ஒரு புடலங்காய் பொரியல், மூணும் நம்மளுக்கு சூப்பராக ரெடியாகி மதியான உணவு அழகான முறையில் இந்த நூறுரூபா பட்ஜெட்டுக்குள்ளேயே ரெடி ஆகிடுச்சி. அவங்க கொஞ்சம் லேட்டாக வந்து சாப்பிடுவாங்க. சரி ஓகே, அதனால் நம்ம வந்து மதிய உணவை சேர்ந்து சாப்பிட முடியல, நான் மட்டும்தான் சாப்பிடணும். அதனால் இதை உங்களுக்கு இப்படி மட்டும் சாப்பாடாக காமிச்சிக்கிட்டு இரவு உணவு சாப்பிட்றத உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இரவு நேர சாப்பாட்டுக்கு ரெடி ஆகிட்டோம். நான் சொன்ன மாதிரி காலையில் மீதி மீந்த மாவில் ஆளுக்கு மூணு தோசை ஊற்றிட்டு சாம்பார் மதியம் வச்சது நம்மளுக்கு இப்போ சைடிஷ் வந்துடும். அவ்வளோதான். நம்ம வந்து தோசை சூப்பரான ரோஸ்டான தோசை. எங்களோட மாவு
ஸ்பெஷாலிட்டியே இதுதான். இட்லியும் சூப்பராக வரும், தோசையும் சூப்பராக வரும். நல்லா ரோஸ்ட் மாதிரி முறு முறுன்னு இருக்கும். குண்டு குண்டு இட்லியும் கிடைக்கும். தண்ணி ஊற்றாமல் சுட்டால் சூப்பர் இட்லி, தண்ணி கொஞ்சம் ஊற்றி சுட்டால் சூப்பரான தோசை. அழகாக படல் படலாக இருக்கிற எல்லா மாவுலேயும் தோசை சுட்டு நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டேன். ஒரு கையில் மைக் வச்சுட்டு ஒரு கையில் எடுக்கிறதுனால எனக்கு எடுக்க வரல. ஆனால் ரொம்பவே அழகான தோசைலாம் சூப்பராக வந்திருக்கு. இதை பாருங்கள், எல்லாத்தையுமே சுட்டு எடுத்தாச்சு. இப்போ வாங்க சாப்பிட்லாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நைட்டு சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. நம்மளோட டாஸ்கோட கடைசி உணவு தான் அது. மதியம் வந்து பசங்க வெளில போயிட்டானுவோ, நான் மட்டும் சாப்பாடு வச்சது தான் காமிட்டேன். ஆனால் வந்து லேட்டாக வந்து சாப்பிட்டுட்டானுவோ. இப்போ இரவு நேர சாப்பாடு நம்ம சாப்பிட்றோம். ஆளுக்கு எத்தனை தோசை இருக்கிற எல்லா மாவுலேயும் தோசை ஊற்றியாச்சு. அப்படி அப்படியே வச்சுட்டு நம்மளுக்கு அதே மாதிரி சொன்னல சாம்பார் இருக்குது தொட்டுக்கைக்குன்னு, எந்த இருக்குது பாருங்கள் சாம்பார்.
ஆமாம்.
அதுக்கப்புறம் நம்மளோட காலையில் அரைச்ச சட்னியும் மீந்திருந்துச்சு, ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம சாப்பிட்றோம்.
ஆ
யாரெல்லாம் ஃப்ரிட்ஜில் சட்னி வச்சு சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். எக்ஸ்ட்ராவே இருக்குது தோசை, மாவு பத்தாதுன்னு நினச்சேன், எக்ஸ்ட்ராவே ஒரு தோசையே இருக்குது நம்மளுக்கு. வாங்க சாப்பிட்லாம். இப்படி பார்த்தீங்கன்னா வீடியோ கேட்க அனுப்பு
ஏன் அழுவு மூஞ்ச அப்படி வச்சிருக்கா?
அனுப்பு ஏன் அப்படி வைக்கிறேன்னா அனுப்புக்கு இப்போ தான் அடி விழுந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கிட்டவா சொல்கிற பேச்சு கேட்காம ஆட்டம் போட்டுட்டு இருந்தா, அதனால் அடி போட்டேன். அதனால் அனுப்பு வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்கும்.
அனுப்பின் டென்ஷனின் காரணம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கமெண்டில் கேளுங்கள்.
ஆமாம், எல்லாம் கமெண்டில் என்ன ஏதுன்னு கேளுங்க.
அதுக்கு தனியாக வீடியோ மேக் பண்ணிடுவோம்.
ஒரு ஆமாம், ஒரு நூறுரூவாக்குள்ளே ஒரு நாள் உணவு நம்மளால் சாப்பிட்டு முடிக்க முடியுதுங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோ மூலமாக நம்ம வந்து இந்த டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். வேறு ஏதாவது டாஸ்க் இருந்தால் நீங்களும் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து அதை செஞ்சு காட்ட தயாராக இருக்கிறோம். சட்னி ஊற்றிட்டா
நூறுரூவாய்க்கு அருமையான தோசை.
நம்ம இதே கடையில் வாங்கினோம்னா ஒரு தோசை ஐம்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா வரும். ஒரு ஆள் கூட சாப்பிட முடியாது நூறுரூவாய்க்கு ஹோட்டலில் வாங்கினா. இதுவே நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதுனால ஒரு பாக்கெட் மாவு வாங்கி ரெண்டு வேளை வச்சுக்க முடியுது. இந்த மாதிரி யார் யார் வீட்டிலலாம் என்னென்னலாம் செய்வீங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். அப்புறமா வந்து எங்களோட வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ்,
ம் முன்பு வந்து காமிச்சிடலாம்.
அல்ஹம்துலில்லாஹ், சூப்பரான உணவு. மறக்காம
மாட்டு வண்டி பசங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம அந்த பெல் பட்டன் அழுத்துங்க. டாடா, பாய் பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
பட்ஜெட் நூறு ரூபாய்க்குள்ள வரணும் தம்பி. ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பொட்டுக்கல்ல, ஒரு
ம், நேத்து வச்ச கடப்பா இருக்கே.
நூறு ரூபாய்க்குள்ள கம்ப்ளீட்.
நேற்று வச்ச கடமாலாம் கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் சிரிப்ப ஆரம்பிச்சா அடக்க மாட்டாங்க. வச்சு கம்முனு கம்முனே இருங்கம்மா.
நீங்கள் வேறு வேறு ஏதாவது ஒரு ஐடியாஸ் இருந்தாலும் எனக்கு கொடுங்க. என்னெல்லாம் சமைக்கலாம், எவ்வளோத்துக்குள்ள சமைக்கலாம், இல்லை இது மாதிரியான டாஸ்க் எது இருந்தாலும் எனக்கு வந்து நீங்கள் கொடுங்க. நீங்கள் அதுக்கெல்லாம் பண்ண வேண்டியது என்னென்னா, சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்தீங்கனாலே எனக்கு அடுத்த கட்டத்துக்கு போகும். அதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள், நிறைய கமெண்ட் பண்ணுங்கள். ஒரே ஒரு காய் போட்டு சாம்பார், ஒரு காய் போட்டு பொரியல், அவ்வளோதான்.